வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானுக்கு எத்தனையோ சிறப்பான கோவில்கள் இருந்தாலும் இந்த ஆறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் ஐந்து தலங்களில் சிறப்பாக நடைபெறும் ஆண்டுக்கு ஒரு முறை. ஆனால் இந்த ஒரு ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு மூன்று முறை வந்து சூரசம்ஹாரம் நடத்தப்படுது. அந்த ஆலயம் எதுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேலும் இந்த ஆலயத்தில் எப்படி வழிபட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், வாழ்க்கையில திருப்பம் வேண்டும் நினைக்கக்கூடியவங்க தவறாம இந்த முருகப்பெருமானை தரிசித்து வாங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டு. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேலை இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பெருமானாலே அசுரனை அழித்த வீர திருக்கோலம் தான் நம்முடைய நினைவுக்கு வருங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஆறு படை வீடுகளில் அருள்பவன். அந்த ஆறு படை வீடுகளில் ஐந்து படை வீடுகள்லையும் சூரம் சம்ஹார பெருவிழா நடத்துவாங்க. அதில் மூன்று படை வீட்டில் ஒரு ஆண்டில் மூன்று முறை வந்து சூரசம்ஹார வைபவம் நடத்தப்படுது. அந்த தகவல் பலருக்கும் தெரியாமல் இருந்திருக்கும். இனி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஐப்பசி மாத கந்தசஷ்டி விழா, தை மாத தெப்ப திருவிழா, பங்குனி மாத பெருந்திருவிழான்னு மூன்று உற்சவ காலங்கள்லையும் இங்கு சூரசம்ஹார பெருவிழா நடத்தக்கூடிய வழக்கமும் இருக்குங்க. மேலும் இத்தல முருகப்பெருமானுக்கு ஆடு, மயில், யானை, சேவல்னு நான்கு வாகனங்கள் அமைந்திருப்பது தனி சிறப்புங்க. முருகன் அசுரர்களை எதிர்த்து மூன்று இடங்கள்ல போர் புரிந்திருக்காரு. கடல்ல போர் புரிந்த தலம் தான் திருச்செந்தூர், நிலத்தில் போர் புரிந்த இடம் திருப்பரங்குன்றம், விண்ணில போர் புரிந்த தலம் தாங்க திருப்போரூர். இதே மாயை அடக்கிய இடம்தான் திருச்செந்தூர்னு சொல்லுவாங்க. காமத்தை அடக்கிய இடம் திருப்பரங்குன்றம், ஆணவம் அடக்கிய இடம்தான் திருப்போருங்க. அறுபடை வீடுகளில் முதல் தலமான இந்த திருத்தலத்தை நக்கீரரும் அருணகிரிநாதரும் பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர்னு பலருமே பாடி பரப்பியிருக்காங்க. இங்கு அருளக்கூடிய சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர்னு, பவள கனிவாய் பெருமாள்னு, கற்பக விநாயகர்னு, சுப்பிரமணியர், துர்கையம்மன்னு ஐந்து தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஒட்டியே ஒரே கருவறையில அருள்பாலிக்கிறாங்க. மேலும் இங்கு முருகப்பெருமான் நின்ற கோலத்திலே அருள்பாலிப்பாரு. இதனால் இங்கு அவர் அமர்ந்த கோலத்துல தெய்வானியை மனம் முடிந்த திருமண கோலத்திலே அருள்பாலிப்பாரு. இவருக்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா நாரத, இந்திரன், பிரம்மா நின்ற கோலத்துல வீணை இன்றி சரஸ்வதி, சாவித்ரி ஆகியோருங்களும் அருள்பாலிப்பாங்க. இங்கு சூரிய சந்திரர்களும் கந்தவர்களும் திருமண கோலத்தை தரிசிக்கும் விதமாக காண்பதை போல அமைத்திருக்காங்க கோவிலினுடைய அமைப்பை. மேலும் தருமியின் பாடல் பிழைக்காக சிவபெருமானையே எதிர்த்து பேச நேர்ந்த அபராதம் நீங்க நக்கீரர் பார்த்தீங்கன்னா இந்த தலத்துல வந்து தாங்க சிவபூஜை செய்து வந்திருக்காரு.
ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அப்படி பூஜை செய்யும் போது ஒரு அற்புத காட்சியை கண்டிருக்காராம். மரத்துல இருந்து நீரில் விழுந்த இலை ஒன்று பாதி மீனாகவும் பாதி பறவையாகவும் மாறியிருக்கு. மீன் நீருக்குள் இழுக்க பறவை தரைக்குள் இழுத்திருக்கு. இந்த மாயை காட்சியை கண்டதுல நக்கீரரும் பார்த்தீங்கன்னா சிவ பூஜை கெட்டதுங்க. சிவ அபதாரம் புரிந்ததாக சொல்லி பூதம் ஒன்று அவரை பிடித்து சிறையில அடைச்சிடுச்சு. அதுவரை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை அடித்திருந்த பூதம் ஆயிரம் நபர்கள் ஆனதும் அவங்களை கொன்று தின்று விடுவதாக சொல்லிட்டு இருந்துச்சு. நக்கீரருமே ஆயிராவது நபராக சிறைப்பட்டாரு. சிவ அவதாரம் செய்து பிடிப்பட்ட மற்றவர்களுக்கு அழுதிருக்காங்க. அப்போது நக்கீரர் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நினைத்து திருமுருகாற்று பாடை இருக்காரு. அவரின் தமிழாலும் பக்தியாலும் மகிழ்ந்த முருகப்பெருமானே பார்த்தீங்கன்னா தன் வேலை ஏவி பூதத்தை சம்ஹாரம் செய்தாராம். நக்கீரர் உட்பட ஆயிரம் பேரையும் விடுவித்திருக்காரு முருகப்பெருமான். நக்கீரர் பூதம் தன்னை தீண்டி பாவியம் நீங்க கங்கையில நீராட சென்றிருக்காரு. அதை கேட்ட முருகப்பெருமான் தன் வேலினை ஒரு பாறையின் மீது எறிந்து கங்கை நதியே பொங்கச் செய்தாராம். அந்த தீர்த்தம் காசி தீர்த்தம்னு இன்றளமும் சொல்லப்படுதுங்க. இந்த காசி தீர்த்தம் திருப்பரங்குன்ற மலை மீது இருக்கு. அதற்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கிய சன்னதியில காசி விஸ்வநாதர் விசாலாட்சி சுப்பிரமணிய சன்னதி அமைந்திருக்கு. இந்த கோவில நக்கீரருக்கு வேல் அனுப்பி அருளிய நிகழ்வினை அடிப்படையாக கொண்டு இங்கு வேலெடுத்தல் எனும் வைபவம் நடத்துறாங்க. இந்த விழாவை சுற்றுப்புற கிராமத்து மக்களே பார்த்தீங்கன்னா எடுத்து நடத்துவாங்களாம். இந்த திருவிழா மழை வேண்டுகின்ற வழிபாடாகவும் சொல்றாங்க. இங்கு முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா வேல் காலை ஒன்பது மணி அளவில் கோவிலிருந்து பல்லக்கு ஏறி புறப்படும். மலை மீது காசி விஸ்வநாதருக்கு எதிரேயுள்ள மலை மேல் குமரிடம் வேல் சேர்ப்பிக்கப்படும் பூஜைகளானது. கிராம மக்கள் சார்பில் அன்னதானமும் நடத்துறாங்க. மாலை நேரத்துல மலையிலிருந்து பல்லக்கில் புறப்படக்கூடிய வேல் அடிவாரத்துல எழுந்தருளிருக்கக்கூடிய சுப்பிரமணிய சன்னதியை அந்தடையும். பின்னர் இரவுல முப்பல்லாக்கில் புறப்பாடாகி புல்லவர் சன்னதிக்கு கொண்டு செல்லப்படுதுங்க. இங்கு குடைவரை மூலவருக்கே அபிஷேகம் கிடையாது. பதிலாக அவர் திருக்கரத்தின் வேலுக்கு மட்டுமே இங்கு அபிஷேகம் நடத்தப்படுது. மேலும் பெருமாள் சன்னதிக்கு முன்பாக கருடாழ்வார் சன்னதி இங்கு அமைந்திருக்கு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு எதிராக சிவபெருமான் இருப்பதால அங்கு கருடாழ்வார் சன்னதி அமையலைங்க. மாறாக சண்முகர் மண்டபத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகனுக்கு அருகிலேயே வடக்கு நோக்கி அருள்பாலிக்கிறாரு கருடாழ்வார். என்ன பார்த்தீங்கன்னா இங்கு சென்றீங்கன்னா வெள்ளை மயில்களை காண முடியும். தேவர்கள் முருகனின் திருத்தலத்துல உரிய வேண்டி வெள்ளை மயிலாக மாறி இங்கு உலவுவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. பத்தாண்டுகளுக்கு முன்பு வரை இங்கு நிறைய வெள்ளை மயில்களை காண முடிந்தது. இப்போது பார்த்தீங்கன்னா குறைவாக தாங்க இருக்கு. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு பிரணவ பொருளை உபதேசம் செய்திருக்காரு.
அப்போது பார்த்தீங்கன்னா தேவியின் மடியில குழந்தையாக இருந்த முருகப்பெருமான் அதை கேட்டு உணர்ந்தாரு. பின்பு குருவின் மூலம் கற்க வேண்டியதை இப்படி கேட்டது பாவம்னு நினைத்த முருகப்பெருமானே பார்த்தீங்கன்னா இத்தலத்துக்கு வந்து சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்தாராம். சிவபெருமானும் முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுத்த தலம் தாங்க இது. முருகனுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் ஆதி சொக்கநாத சுப்பிரமணிய தலத்துல எதிரிலேயே கோவில் கொண்டிருக்காரு. இங்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆதி சொக்கநாதரை வழிபட்ட பின்புதான் நீங்க முருகப்பெருமானை வழிபடணும். திருப்பரங்குன்றம் வந்து முருகப்பெருமானை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு வாழ்க்கையில நல்ல திருப்பம் உண்டுன்னு சொல்லுவாங்க. துன்பங்கள் நீங்கோ திருமண கோலத்துல அருளக்கூடிய தலம் என்பதால இங்கு வந்து வேண்டிக் கொண்ட விரைவில் திருமணம் கை கொடுங்க. திருப்பரங்கிரி, சுவாமிநாதபுரம், சத்தியகிரி, சமந்தவனம்னு சொல்லக்கூடியவை அனைத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகனுடைய அறுபடை வீடுகளை முதல் படி வீடான திருப்பரங்குன்றத்தினுடைய வேறு பெயர்கள் தாங்க. ஆதிசங்கரர் கூறிய சமதங்களான சைவம், வைணவம், சக்தம், கௌமாரம், காணபக்தம்னு சௌரன்னு ஐந்து மதங்களின் தெய்வங்களே ஒரே இடத்துல நின்று தரிசிக்கும் அமைப்பு இந்த திருப்பரங்குன்ற முருகன் கோவில் தவிர வேறு எங்கு நீங்க பார்க்க முடியாது. மற்ற கோயில்களைப் போல திருச்சுற்று பிரகாரங்கள் இங்கு கிடையாது. கோவிலுக்கு சென்றா மேலே மேலே என்று ஏறி சென்று கொண்டிருக்க வேண்டியதாங்க. சிவபெருமானை இங்கு மலை வடிவமாக அருள்வதால இது குடவரை கோயில் என்பதாலையும் இங்கு பிரகாரம் கிடையாது. ஒரு காலத்துல திருப்பரங்குன்ற சிவன் கோயிலாகவே இருந்ததாகவும் இப்போது இங்கு மூலவர் சிவன் தான். இவரே சத்திகிரீஸ்வரர்னு சொல்றாங்க. தெய்வானை முருகன் திருமணம் இங்கு நடந்ததால சுப்பிரமணிய சுவாமின்னு கோயிலானதாகவும் சொல்லப்படுது. இங்கு பார்த்தீங்கன்னா விழாக்களின் போது சிவனுக்கே கொடியேற்றம் செய்யப்படுது. ஆனா வீதியுலா செல்லக்கூடிய முருகப்பெருமான் தாங்க. இவர் சிவ அம்சமானவர் என்பதால இளரை சோம சுப்பிரமணியன்னு இங்கு சொல்றாங்க. இந்த கோவில மகா மண்டபத்தின் முகப்புல நந்திகேஸ்வரர் மனைவி காளைக்காட்டியுடன் இருப்பாரு. அருகில இரட்டை விநாயகரும் இருக்கிறாங்க. அறுபடை வீடுகள்ல முதல் வீடான திருப்பரங்குன்ற மலை உச்சியில காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு. இந்த கோயில் வளாகத்துக்கு மலை மேல குமரன் அழைக்கக்கூடிய முருகப்பெருமான் தனி சன்னதி இருக்கு. திருக்கார்த்திகை தீபத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்ற மலை மீது பார்த்தீங்கன்னா நேத்து தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. மேலும் இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானால உருவாக்கப்பட்ட தீர்த்த குளத்துல இந்த வேலுக்கு பால், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட பதினாறு வகையான பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் செய்திருக்காங்க. மேலும் இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா குமரன் சந்நிதியில குமரருக்கும் வேலுக்கு அபிஷேக தீபாராதனை நடத்துறாங்க. பிறகு மலையில மலை உச்சியில இருந்து வேல் எடுத்து வரப்பட்டு மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பழனியாண்டவர் கோவிலுக்கு கொண்டு வரப்படும். சகல பூஜையும் சர்வ அலங்காரமும் தீபாராதனையும் நடத்துறாங்க. இதனைத் தொடர்ந்து இரவுல பூப்பல்லாக்களை வேல் எடுத்து நகர்வலம் சென்று செல்லப்படுது. இந்த கோவிலில் கருவறையில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் கிடையாதுங்க. முருகனுடைய கையில் இருக்கக்கூடிய வேலுக்கு தாங்க அபிஷேகங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபடக்கூடிய நபர்கள் நீங்கள் செவ்வாய்க்கிழமைனாலும் முருகன் ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் ஒன்றை மட்டும் மனதில் நிறுத்தி கொண்டு ஆறு அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலைகளை பார்த்தீங்கன்னா குங்குமம் மஞ்சள் வைத்து பூக்கள் வைத்து அந்த அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்றி மனதார முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. திருப்பரங்குன்ற முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும்னு உங்களுக்கு ஆசையாக இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆறு வாரங்களுக்கு செவ்வாய்க்கிழமைனால முருகப்பெருமானுடைய நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி ஒரு பேப்பரில் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்ற முருகனே போற்றி எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதிட்டு ஒரு பதினோரு ரூபாய் மஞ்சள் முடி காணிக்கையை எடுத்து முருகப்பெருமானை நினைத்து கொண்டு பூஜை அறையில் வச்சு வழிபடுங்க. விரைவிலேயே திருப்பரங்குன்றம் செல்வதற்கான வழி பிறக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.